ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். நம்ம விஜயநகர பேரரசு, அதோட ராஜா யாருன்னா கிருஷ்ணதேவராயன். அவரோட தர்பார் அரசவையில் யார் இருக்கா? நம்ம தெனாலிராமன். அவரோட புகழ் வந்து எல்லா இடத்துக்கும் பரவிடுச்சு. யாரோட புகழ்? தெனாலிராமனோட புகழ். யாரா அறிவாக இருந்தால் உங்களை பற்றி எல்லா இடத்துக்கும் பரவி இருந்தானே, அது மாதிரி எல்லா நாட்டுக்கும் பரவிருச்சு. தெனாலிராமன் ரொம்ப பிரெயினான மனுஷன், ராஜாவுக்கு ரொம்ப பிடிச்சவர் அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்து நாட்டிலேருந்து ஒரு வித்வான், அவருக்கு அதுக்கும் இந்த விஷயம் போயிடுச்சு. அவர் என்னடா என்னைய கூட யார் பெரிய அறிவாளியா, இது யார் தெனாலிராமன், போய் பார்க்கணுன்னு கிளம்பி வர்றாரு. பக்கத்து நாட்டிலேருந்து ஒருத்தர் வர்றாரு, பெரிய வித்வான். வந்தவர் நேராக நம்ம ராஜகுரு. ஏற்கனவே ராஜகுருக்கு தெனாலிராமனை பிடிக்காது. ஏன்னா ராஜா வந்து தெனாலிராமன் மேலே ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்கார், அவர் கூட சுற்றிக்கிட்டே இருக்காருன்னு இந்த ராஜகுருக்கு பிடிக்காது. அதனால் வெளிநாட்டிலேருந்து வந்தாரே ஒரு வித்வான், அவர் நேராக இவரை பார்க்க வர்றாரு ராஜகுருவை. இது மாதிரி உங்கள் நாட்டில் வந்து தெனாலிராமன் ஒருத்தர் இருக்காராமே, நான் அவரை கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்றார். ரொம்ப அறிவாளியாமே அப்படின்னு. ராஜகுரு, கண்டிப்பாக நீங்கள் வாங்க எங்கள் அரசவைக்கு, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எங்கள் தெனாலிராமனை பார்க்கலாம் அப்படின்னு. எனக்கு பதினஞ்சு மொழியில் பேச, படிக்க, எழுத எல்லாம் தெரியும், நான் பெரிய அறிவாளி அப்படின்னு சொல்கிறார். உடனே ராஜகுருக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இப்படிப்பட்ட ஆளை தான் நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம், ஏன்னா தெனாலிராமனை அப்போ தான் மட்டம் தட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கே உங்களை நான் ராஜாட்ட கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு தர்பாருக்கு கூட்டிகிட்டு வர்றார். வந்தால் ராஜாட்ட சொல்கிறார், இது மாதிரி பக்கத்து நாட்டிலேருந்து வந்திருக்க பெரிய வித்வான், இவருக்கு பதினஞ்சு மொழியில் பேச எழுத எல்லாம் தெரியும் அப்படின்னு அறிமுகப்படுத்துகிறார். ரோஜா ராஜா ஓகே வாங்கன்னு சொல்லிட்டு அவரை welcome பண்ணுறார். உடனே இந்த வித்வான் சொல்கிறாரு, நீங்களும் வாங்க, எங்கள் அரசவையில் உங்களையும் நான் சேர்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஏற்கனவே எங்கள் அரசவையில் நிறைய அறிவானவங்கெல்லாம் இருக்காங்க, புலவர்கள் இருக்காங்க, இப்போ நிறைய பண்டிதர்கள்லாம் இருக்காங்க, எங்கள் தெனாலிராமனும் இருக்கார், அவங்களோட நீங்களும் வாங்க, எங்கள் தர்பாரில் நீங்களும் சேர்ந்துக்கங்கன்றாரு ராஜா. உடனே இந்த வித்வான் சொல்வார், இல்லை ராஜா, நான் சேர்றதுக்கு முன்னாடி இங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு பரீட்சை வைக்க போகிறேன். என்னென்னா, நான் ஒரு பதினஞ்சு மொழியில் பேசுவேன், பேசிக்கிட்டே இருப்பேன். என்னோட தாய்மொழி எதுன்னு இங்கே இருக்கவங்க கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ராஜா, அதுக்கு என்ன, தாராளமாக நீங்கள் நடத்துங்க, பேசுங்க அப்படின்றார்.
உடனே இந்த வித்வான் வந்து ரொம்ப ஹைட்டில் வெயிட்டாக இருந்துட்டு ஒவ்வொரு லாங்குவேஜாக பேசுகிறார். மராட்டி, உருது, மலையாளம், எல்லா ஒரிசா, எல்லா லாங்குவேஜும் பேசிகிட்டே இருக்கார். அங்கே ஓ அங்கே இருக்கிறவங்கெல்லாம் என்னென்னா, ஓ இதுதான் அவரோட லாங்குவேஜ் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அடுத்த லாங்குவேஜ் ரொம்ப அழகாக ஒவ்வொரு லாங்குவேஜுமே ரொம்ப நல்லா பேசுகிறார். அங்கே இருக்கிறவங்களால எதுவுமே கண்டுபிடிக்கவே முடியல. உடனே பேசி முடிச்சுட்டு சொல்கிறாரு, என்னோடய தாய்மொழி எதுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா இங்கே இருக்கிற தர்பாரில் இருக்கிறவங்கெல்லாம் அப்படின்னு கேட்குறாரு. உடனே எல்லாரும் தலையை கீழே குனிஞ்சிட்டாங்க. ராஜா எல்லாரையும் பார்க்குறாரு, எல்லா தலையும் கீழே இருக்குது. உடனே அப்படி நம்ம தெனாலிராமனை பார்க்குறாரு. உடனே தெனாலிராமன் சொல்கிறாரு, ராஜா ராஜா இவர் ரொம்ப அறிவானவர் தான், பெரிய வித்வான் தான், ஆனாலும் எனக்கு கொஞ்ச நேரம் அவர்கிட்ட பழகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்றாரு. உடனே இந்த வித்வான், ஓ நீ தான் தெனாலிராமனா, ஓகே பரவாயில்ல, வா நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் போய் எங்கேயாவது ரவுண்ட் அடிச்சுருவோம், இந்த விஜயநகர பேரரசெலாம் சுற்றி பார்த்துட்டு வருவோம் போய், நீயும் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும், பழகின மாதிரி இருக்கும் அப்படின்றாரு. உடனே தெனாலிராமன் சொல்கிறாரு, ராஜா ராஜா நீங்களும் கூட வாங்க அப்படின்னு. ராஜா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் அந்த விஜயநகர பேரரசை ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றாங்க, சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போ எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, கொஞ்ச நேரம் உட்காரலாமான்னு கேட்குறாரு அந்த வித்வான். உடனே ராஜாவும் சரி வாங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காடுறாங்க. அப்போ சொல்கிறாரு வித்வானு, உங்கள் ஊர் ரொம்ப அழகாக இருக்குது, உங்கள் நாட்டு மக்களாக இருக்கட்டும் நாடாக இருக்கட்டும் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். உடனே ராஜா சொல்கிறாரு, ஆமாம் எங்கள் நாட்டு மக்களும் ரொம்ப நல்லவங்க, எங்கள் தெனாலிராமனும் ரொம்ப புத்திசாலியான ஆள் அப்படின்றார். அப்போ பார்த்து தெனாலிராமன் என்ன பண்ணுறாரு, ஒரு முள்ளை கையில் வச்சுட்டே இருந்தார். அந்த முள்ளை எடுத்து நறுக்குன்னு அவர் காலில் குத்துறாரு. குத்துன்னு ஐயோ உண்டு அம்மான்னு கத்துவாங்களா அந்த மாதிரி கத்துறாரு. உடனே அந்த வித்துவானுக்கு கோவம் வந்துருச்சு. என்ன ராஜா இப்போ தான் தெனாலிராமன் புத்திசாலின்னு சொன்னீங்க, இப்போ முள்ளை வச்சு என் காலில் குத்துறாரு அப்படின்னு சொல்கிறார். உடனே தெனாலிராமன், ராஜா மன்னிச்சுக்கங்க, இவரோட மொழி வந்து குஜராத்தின்றார். எப்படி எப்படி அப்படின்னு கேட்குறாரு அந்த வித்வானும் ராஜாவும். ஆமாம் ராஜா, நான் முள்ளை வச்சு குத்துனோடனே ஆட்டோமேட்டிக்காக அவரோட த அவரோட லாங்குவேஜில் அவரோட மொழியில தான் அந்த வலி வரும். இப்போ நமக்கு ஏதாவது பெயின் இருந்தால் அம்மான்றோம் அப்பான்றோம், நம்ம தமிழில் தானே நமக்கு அந்த வலி வெளி வலி வந்துச்சுன்னா நம்மளோட லாங்குவேஜ் ஆட்டோமேட்டிக்காக வரும். நீ என்ன தான் பாஷை பேசினாலும் சரி, நமக்குன்னு வலி வந்துச்சுன்னா அம்மா அப்பான்னு தான் வரும் வாயில், அப்படி தானே? அதே மாதிரி அவருக்கு குஜராத்தியில் வந்துருச்சு. உடனே அந்த வித்வானுக்கு ரொம்ப இதாயிடுச்சு. உண்மையாகவே ராஜா தெனாலிராமன் ரொம்ப புத்திசாலி, அவரோட புத்திசாலித்தனத்துக்கு நான் தலை வணங்குறேன் அப்படின்னு சொல்கிறார்.
அவருக்கு ஐடியா பார்த்தீங்களா டக்குன்னு? இதுதான் சமயோஜித புத்தி, பிரெயின், புத்திசாலித்தனம் எப்பயுமே நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. நம்ம எஜுகேஷன் படிப்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த புத்திசாலித்தனம். சரியா? நம்ம தெனாலிராமன் மறுபடியும் ராஜாவுக்கு ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒரு பிடிச்சமான ஒரு அமைச்சராக இருக்கார். அதனால தான் கிருஷ்ணதேவராயருக்கு தெனாலிராமனை ரொம்ப பிடிக்குது. ஏன்னா அவருடைய டக்குன்னு அவரோட பிரெயின் எப்படி டக்குன்னு அவரோட யோசனை, அவரோட அறிவுரை எல்லாமே அவருக்கு உடனே உடனே கிடச்சிருது அந்த ராஜாவுக்கு. அதனால் தெனாலிராமனை ரொம்ப தெனாலிராமன் கூட ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருக்கார் அந்த கிருஷ்ணதேவராய ராஜா. சரியா? நம்மளுமே எப்பயுமே பிரெயினை யோசிச்சுட்டு பிரெயினோடு இருப்போம், அறிவோடு இருப்போம். சரியா? ஆச்சி நாளைக்கு உங்களுக்கு இன்னொரு ஒரு குட்டி கதை சொல்கிறேன்.